பார்க்க பலவிதமாய் பல்க அண்டம் தன்னையடை காக்கும் திருக்கருணை கண்ணே ரஹ்மானே. ஈரும் முதலுமற்றே இயங்குகின்ற முச்சுடராய் காரணிக்கும் பூரணமே கண்ணே ரஹ்மானே. பானிக்க ஒன்னா பதம் பேருதற்கென் சிரசை காணிக்கை வைத்தேன் என் கண்ணே ரஹ்மானே. பொய்யடிமை ஆயினு உன் பொன்னடி காலாக்கி என்னை கையை கொடுத்தனைத்தால் கண்ணே ரஹ்மானே. பெண்டு பிள்ளை என்றே பிதற்றுதல் பொய் அல்லாமல் கண்ட பலன் ஒன்றுமில்லை கண்ணே ரஹ்மானே. பேதலித்தேன் உன்னடிமை பேதகம் இல்லாமல் உன்னை காதலித்தேன் ஆண்டருள் செய் கண்ணே ரஹ்மானே. ஏக பெருவெளியில் இருட்கடலில் கம்பமற்ற காகம் மதுவானேன் கண்ணே ரஹ்மானே. ஐயோ உனதருளில் ஆசை அற்ற பாவி என்னை கையை நெகிழ்த்தாதாருள் என் கண்ணே ரஹ்மானே. போதமயமாக எங்கோ பூரணித்த காரணத்தை காதலித்து நின்றேன் என் கண்ணே ரஹ்மானே. எல்லார்க்கும் அமுதலிக்கும் இயல்பு போல் தேரைகட்கும் கல்லுல் அமுதலிக்கும் கண்ணே ரஹ்மானே. வெட்ட வேறும் பாவி என்ன வீணில் என்னை தள்ளாமல் கட்டி அணைத்து ஆண்டாருள் செய் கண்ணே ரஹ்மானே. யானை ரதம் ஏறோ அரசர் பேரு வாழ்வு முதல் கானல் சலமன்றோ கண்ணே ரஹ்மானே. எவருடமையோ எடுத்திட்டு என்னோடமை என்னார்க்கு கபரில் வரும் துணையே கண்ணே ரஹ்மானே. ஊனெடுத்த நாள் முதலாக உபயோகம் மற்ற யான் கானில் நிலவானேன் என் கண்ணே ரஹ்மானே. வாசிதனில் ஏறி மனமகிழ்ந்து வாழாமல் காசாசை கொண்டேன் என் கண்ணே ரஹ்மானே. வீடோ என் தேகம் விடுமிடந்தான் வீதிகளோ காடோ செடியோ என் கண்ணே ரஹ்மானே. பாகமுடன் வளர்த்த பாடோடல் தான் நாய்க்கிரையோ காகங்களுக்கீரையோ கண்ணே ரஹ்மானே. ஏங்காமல் அங்கும் இங்கும் ஏகாந்தமாக உனை காண்க வந்து பாங்கருள் செய் கண்ணே ரஹ்மானே. தொண்டு செய்ய நின்ற துறவியர்களே அருளை கண்டு கொல்ல கண்டாயன் கண்ணே ரஹ்மானே. அல்லோ பகலோ அடிமை மனம் தேம்புதற்கு கல்லோ கரைந்திடும் என் கண்ணே ரஹ்மானே. வேட்டை பெரிதென்றே வெறிநாயை கைபிடித்து காட்டில் புகலாமோ கண்ணே ரஹ்மானே. அடைத்த மனக்காட்டை ஆளும் ஐந்து கல்வரையோ கடத்த முடிவதில்லை கண்ணே ரஹ்மானே. மடம் போகும் நாய் போல மயங்கோ என்னை உன்னை விட கடத்துவாரை கானேன் என் கண்ணே ரஹ்மானே. வையம் பொய்யென்றே மறையோலம் இட்டதெல்லாம் கையும் மெய்யுமாச்சி எந்தன் கண்ணே ரஹ்மானே. சொல்லரோ மெஞ்ஞான சுடரோளி கண்டாமல் என் மன கல்லோ கரைந்திடு என் கண்ணே ரஹ்மானே. மாதா பிதாவும் என்னை மயக்கி மயக்கி உன்னை காதலிக்க ஒட்டாரென் கண்ணே ரஹ்மானே. வெற்றி தரும் மெய்ப்பொருளை வேதாந்த உட்கருவை கற்றோர்க்கு அருள் புரியும் கண்ணே ரஹ்மானே. ஊடை ஆபரணமென உன்னி உன்னி பாவி மனம் கடையா விடலாமோ கண்ணே ரஹ்மானே. ஓயா கவலையினால் உள்ளுடைந்து வாடுதற்கோ காயம் எடுத்தேன் என் கண்ணே ரஹ்மானே. நேசம் வைத்துன்னடிமை நின்பதத்திற்கல்லாது காசு தனக்கோ என் கண்ணே ரஹ்மானே. என்னாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி உன்னடிமை கண்ணில் கொள் சீட்டோ என் கண்ணே ரஹ்மானே. பொய்யேடு தானெந்து புறக்கணித்தாயாகிலனை கையனை பாருமுண்டோ என் கண்ணே ரஹ்மானே. விண்ணாடற்கானா விரிகருணை செஞ்சுடரை கண் குளிர தந்தருள் செய் கண்ணே ரஹ்மானே. தங்கோ பெரின்பமதை சார்ந்த குருநாதனுக்கே கங்குல் பகல் தானாரோ என் கண்ணே ரஹ்மானே. தூங்காமல் தூங்கி தொழுது தொழுது உன்னருளை காண்க எனக்காருள் செய் கண்ணே ரஹ்மானே. இன்றுள்ளோ நாளைக்கு இருப்பது பொய் என்பதையான் கண்டு கொண்டேனன் ஐயா என் கண்ணே ரஹ்மானே. பீட்டல் துருத்திதனை பீக்குழியை சாக்கடையை காத்தேன் வளர்த்தேன் என் கண்ணே ரஹ்மானே. போதத்தனம் புதைத்த புள்ளர்க்கு இருப்பூசி காதத்தரும் வருமோ கண்ணே ரஹ்மானே. பாடி படித்தறிந்தோ பற்றாரர் பாசமலை காடு கொண்டு போவாரில் கண்ணே ரஹ்மானே. நீரைந்த பரிபூரணமே நிற்குணமே நின்மலமே கருணை கடலே என் கண்ணே ரஹ்மானே. பார்ப்பாயோ எந்தன் முகம் பாவியாகாமல் என்னை காப்பாயோ ஐயா என் கண்ணே ரஹ்மானே. மெய்யெடுத்த நாள் முதலாய் மெய்யறியா பாவியனை கைவிடவே வேண்டாம் என் கண்ணே ரஹ்மானே. சோற்று போதியை சுமைந்தே அலைந்து சுழல் காற்று தூறும்பானேன் என் கண்ணே ரஹ்மானே. சேர்ந்த சுற்றம் தன்னை சிதறவிட்ட சிந்தையர்க்கு காந்த மலையே என் கண்ணே ரஹ்மானே. உலகிலிடும் மெழுகில் ஓப்பாக எந்த உள்ளமோ கலை தலது காரியமோ கண்ணே ரஹ்மானே. ஆவிதனை கூரங்காய் ஆட்டுகின்ற ஐயறிவை காவலிட ஆருள் செய் கண்ணே ரஹ்மானே. வேசந்தனை போட்டு மெய்மயக்கும் பொய்க்குருவாய் காசு பணம் பறித்தேன் கண்ணே ரஹ்மானே. ஏட்டி பிடிக்கும் இதம் அறிந்தால் உன் பதத்தை கட்டி பிடித்திடுவேன் கண்ணே ரஹ்மானே. ஆவியா மனமவிய ஆய்கலையோர்கள் தம்மை கவியும் திருக்கருணை கண்ணே ரஹ்மானே. சித்திதரும் வேதாந்த செழுஞ்சோடரை சின்மயத்தை கற்றவர்க்கு முத்திதரோ கண்ணே ரஹ்மானே. அருவி சோரியும் படிக்கு அம்பரத்தில் அன்பு வைத்தால் கருவி பிரியாதேன் கண்ணே ரஹ்மானே. மாறாய வெள்ளமரோ கமிழ்ந்தால் நின் கருணை காரா மழை பொழியோ கண்ணே ரஹ்மானே.
என் படாதென்னமெல்லாம் எண்ணி எண்ணி நெஞ்சமொரு கண்படாது அலங்குவதோ கண்ணே ரஹ்மானே. கோலம் குறியில்லா குருவடி தோழார்கள் மனோ காலன் இருப்பிடமோ கண்ணே ரஹ்மானே. உள்ளுயிரின் உள்ளே உறைந்த பரம் சோதிவரில் கள்ள மனம் துல்லாதில் கண்ணே ரஹ்மானே. சேர்க்கும் திரவியமோ சித்திரமணி மண்டபமோ காக்கும் துணையோ என் கண்ணே ரஹ்மானே. பட்டுடையோ ஒப்பனையோ பாதகமோ என்னை விட்டு கட்டோடு ஒழிவதில்லை கண்ணே ரஹ்மானே. என்னாத எண்ணமெல்லாம் என்னாது இருக்குமன கண்ணாடிக்குள் மோகமா கண்ணே ரஹ்மானே. மண்டபமும் தண்டிகையோ மாளிகையோ சாலரமோ கண்டு கழிக்கருள் கண்ணே ரஹ்மானே. மன்னும் கருவி மௌனமணி பெட்டகத்தை கண்ணமீட போமோ என் கண்ணே ரஹ்மானே. என்றும் மண்ணை சுற்றும் முதல் எற்கு பழிக்காரரென கண்டறிந்து கொண்டேன் என் கண்ணே ரஹ்மானே. கோடிய மனத்துயரை கூடாது இருப்பவர்க்கு கடுக முடுகி வரும் கண்ணே ரஹ்மானே. ஏச்சும் மதிமயக்கும் இல்லார்கள் உடைதேகம் காய்ச்சீரட்டையானேன் என் கண்ணே ரஹ்மானே. வில்லறிய வேதம் வினாவோதலையும் கடிந்து கள்ள மனம் துள்ளுவதில் கண்ணே ரஹ்மானே. வேத கருவை விலை கருணை குஞ்சரத்தை காதலித்தேன் ஆதரித்தால் கண்ணே ரஹ்மானே.
ஆரும்பே மலரே என் ஆசை தரும் வாசனையே, கரும்பே ரசமே என் கண்ணே ரஹ்மானே. பூரணமே அற்புதமே பொங்கு கருணை கடலே, காரணமே எந்தன் அருள் கண்ணே ரஹ்மானே. ஓ யாதோ என் கவலை உன்னால் அருளால் என் கருவி, காயாதோ ஐயா என் கண்ணே ரஹ்மானே. ராசாங்கம் வேண்டி ரதக சங்கல் ஏறுதற்கு காசெங்கும் கேலேன் என் கண்ணே ரஹ்மானே. தந்தை தாயென்றே தயங்குகின்ற பாவிமன கண் தீரக்க வந்தருள் செய் கண்ணே ரஹ்மானே. அச்சம் எமக்கில்லையென ஐம்போல நாம் பாழ்மனத்தை கைச்சூரை ஆட்டிவிடேன் என் கண்ணே ரஹ்மானே. இனி அமிர்தம் பொங்கி எங்கும் கரை தத்தி வர கனிவாய் திறந்தருள் செய் கண்ணே ரஹ்மானே. ஆணையிட்டேன் ஆணையிட்டேன் ஐயனே உன்னருளை காண எனக்கு அருள் செய் கண்ணே ரஹ்மானே. ஆணையிட்டேன் ஆணையிட்டேன் ஐயனே உன்னருளை காண எனக்கு அருள் செய் கண்ணே ரஹ்மானே. ஆணையிட்டேன் ஆணையிட்டேன் ஐயனே உன்னருளை காண எனக்கருள் செய் கண்ணே ரஹ்மானே. அல்லும் பகலும் அறிவிலயம் மாவோர்க்கு கல்லும் பிளந்திடும் என் கண்ணே ரஹ்மானே. புவியும் எழுவானோ பொன்னுலகும் பல்லுயிரும் கவியும் திருக்கருணை கண்ணே ரஹ்மானே. என்னறியதாக இருந்திடும் சூத்திரமோ கண்ணில் ஒளி பாய்ந்ததுவோ கண்ணே ரஹ்மானே. ஊழையோ அழுக்கோ என் உள்ளமோ கழுவ கழுவ கழுவா தோடக்கோ என் கண்ணே ரஹ்மானே.
ஊற்ற கிளை தீரை உறவின் மூரை திரையும் கத்தரித்து விட்டருள் செய் கண்ணே ரஹ்மானே. நற்பவல கொம்பே நவமணிக்கும் அற்புதமே கை பொருட்கும் மெய்ப்பொருளே கண்ணே ரஹ்மானே. ஒப்பரவு தப்பி உணர்வற்ற ஊனை கைவிட்டு கப்பரகை கொண்டேன் என் கண்ணே ரஹ்மானே. பசப்பி பணம் பறிக்கும் பாவி குரு முகத்தை கசப்பாக கண்டேன் என் கண்ணே ரஹ்மானே. வேதியர்க்கும் மாதவர்க்கும் மெய்யடியார்கட்கும் உனை காதலிப்போருக்கும் அருள் கண்ணே ரஹ்மானே. வேரை வேரோடறுத்து மெய்யடிமை ஆக்குதற்கென் காரியத்தில் தாமதமில் கண்ணே ரஹ்மானே. பழக பழகி வரும் பாக்கியத்தை பைமுதலை கலவு கொடுக்கேனில் கண்ணே ரஹ்மானே. நாமான்மைகள் முழுது நாசமாக்கார்த்தமக்கும் காமவினை போமோ என் கண்ணே ரஹ்மானே. அடிமை உனதபயம் ஆகாதிருக்கினோ என் கடை வழிக்கும் கட்டமுதே கண்ணே ரஹ்மானே. வேதாந்த வேதமெல்லாம் விட்டேறியே கடந்து காதலித்து நின்றேன் என் கண்ணே ரஹ்மானே. ஈனமோ சனமும் என எண்ணி எண்ணி உன்னடிமை கனசழைக்கு பட்டேன் கண்ணே ரஹ்மானே. நவ சூத்திரத்தை விட்டு நன்னினைவென்னாதுமன கவலை படுவதென்ன கண்ணே ரஹ்மானே. மடிப்பும் கொலை கலவும் வஞ்சமும் என் நெஞ்சை விட்டு கடக்க நடப்பதில்லை கண்ணே ரஹ்மானே. பலவிடத்தை சூற்றி பரிதவித்து பாவி மனம் கலங்கி மயங்குவதில் கண்ணே ரஹ்மானே. உள்ள கருத்தால் உவந்துறவு கொல்லாமல் கள்ள மனம் துள்ளுவதில் கண்ணே ரஹ்மானே. மன்னும் மூதன் மற்ற மயக்க மர கல்லாரை கண்ணெடுத்து பாரேன் என் கண்ணே ரஹ்மானே. தேசிகன் நான் என்னோ திருட்டு குருக்கள் சொல்வோர் காசாய் மதியேனில் கண்ணே ரஹ்மானே. தன்னை அறிந்து தவம் புரியா தன்மையினால் கண் நெஞ்சன் ஆனேன் கண்ணே ரஹ்மானே. மாட கூடங்கள் மணிமண்டபம் மன்றுகளும் காடு கொள்ள கண்டேன் கண்ணே ரஹ்மானே. குரல் நெறிய வேதகரி குரல் நெறிய வேகதரி கூப்பிட்டும் கானா கருவே குருவே என் கண்ணே ரஹ்மானே. மருளா தவத்தான் மறப்பு நீனை பற்றவர்க்கு கருணை குணங்குடியா கண்ணே ரஹ்மானே. ஊதிக்கும் உணர்வன்றி உணர்வோடு உணர்வொன்றில் கதிக்கும் குணங்குடியன் கண்ணே ரஹ்மானே.